இந்த பாடல் வரிகள் என்ன ஞாபகப்படுத்துகின்றன பார்த்தீங்களா? என்னை மறவா இயேசுநாதா. அவர் நம்மளை என்னைக்குமே மறக்கவே இல்லை. ஆனா அடுத்த லைனை பாருங்க, உந்தன் தயவால் என்னை நடத்தும். நம்ம தயவா நேர்த்தியா நடக்கணும்னு சொன்னா அவர் சொல்லுகிற காரியங்கள் நம்ம காதுல கேட்டாதான் முதல்ல நமக்குள்ள நேர்த்தியா நடக்க முடியும். இல்லைன்னு சொன்னா சோர்வு வந்துடும், களைப்பு வந்துடும், இல்லை நம்மளால அந்த பாதையில தொடர்ந்து பயணிக்க முடியாதபடிக்கு அநேக வேதனைகள் நம்மை நெருக்க ஆரம்பித்து விடும். இன்னைக்கு உங்க வாழ்நாள்ல உங்களுடைய பாதைகள் எவ்விதமா இருக்குதுன்னு கொஞ்சம் பின் திரும்பி பாருங்க. எப்படி ஒவ்வொரு நாளும் தள்ளாடுறீங்களா? ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அல்லாடுறீங்களா? இல்ல எப்படி சமாளிப்பேன், என்னால தாங்க முடியலையே, இந்த உலகத்துல எனக்கு நிம்மதியே இல்லையே, நான் சாகிற வரை இப்படித்தான் இருக்கணுமா? உங்கள் புலம்பல் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வசனத்தை முதல்ல வாசிச்சுட்டு நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் பரவாயில்ல, அங்கே உங்களை தயவாய் நடத்துகின்ற ஒரு குரலை நீங்க கேட்க முடியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன், கர்த்தருடைய வேதத்தின் வசனங்களை வாசித்து விட்டு கொஞ்ச நேரம் நின்று ஜெபித்து ஆண்டவரை ஆராதித்து முதல்ல ஒரு 10 நிமிஷமாவது செஞ்சு பாருங்க. ஒரு அதிகாரத்தை வாசித்து ஜெபித்து விட்டு உங்கள் காரியங்களை செய்து விட்டு பாருங்கள். அதிலே தேவனுடைய வழி நடத்துதலை நீங்க பார்க்க முடியும். விக்கினமின்றி வாசம் பண்ணுவதற்குரிய காரியங்கள் அங்கே உங்களுக்கு சொல்லப்படும். அவருடைய வழி நடத்துதல், அவருடைய வார்த்தைகள் உங்கள் காதுகளிலே கேட்கும். சம நம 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 பர பர பரபோ ஓ ரீக்க பர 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 பர. எவ்வளவு அருமையான வரிகள் பாருங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்குது, திக்கற்றோராய் நம்மளை அவர் கைவிடுவது இல்லையா. எனக்கு அருமையான தேவச்சனமே, எனக்கு அருமையான தேவச்சனமே, நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆண்டவர்கிட்ட போறதுக்கு பதிலா நம்முடைய பிரச்சனை, நம்முடைய வேதனைக்கு முன்பாடியே நின்று நின்று நம்முடைய வாழ்நாட்களை கடத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்படி செஞ்சா அந்த பிரச்சனை மாறிடுமா, இதை நான் செஞ்சோம்னா இந்த பிரச்சனை மாறிடுமா, எல்லாம் மாறும் தான். ஆனா முதலாவது நீங்க கர்த்தரை தேடும் பொழுது இல்லையா, அந்த வரிகளை பாருங்க, அவர் அறியாம யாதும் வராது, உன் தலை முடிய கூட அவர் எண்ணி வைத்திருக்கிறார். நமக்கு கூட தெரியாது நம்ம தலையில எத்தனை முடிகள் நமக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளை குறித்து A to Z, அதாவது நம்முடைய தலை முதல் பாதம் வரை நம்மளை உருவாக்கி நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற அந்த கர்த்தரிடமாய் போகும் பொழுது நேர்த்தியான பாதையிலே அவர் நடத்துகின்ற ஒரு காரியத்தை பார்க்க முடியும். அந்த வழி நடத்தலுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அறிவுரைகள் தான் இந்த வேதாகமத்தின் வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் முதல் வாலிபர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள், முதியவர்கள், யாரா இருக்கட்டுமே, அவரவருக்கு வேண்டிய ஆலோசனைகள். சம நம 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 ரப ரப ரபோ ஓ ரீகா பாபா பா. இப்போ ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் இருக்குன்னு வைங்களேன், ஒரு சத்துள்ள ஆகாரம், அதை சாப்பிட்டாதான் நம்ம சரீரத்தில் சத்து ஏறும். அப்படிதானே? ஒரு பழம் தான் இருக்குன்னு வைங்களே, வாழைப்பழம், அதை பார்த்துட்டே இருந்தா சத்து ஏறிடுமா? ஏறவே ஏறாது. எல்லாருக்கும் தெரியும், என்ன முட்டாள் மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லுவோம். அப்படித்தானே? அதே மாதிரி தான் இந்த பைபிள் உங்க கையில இருக்கிறதுனால நீங்க அதை அறிஞ்சிட்டீங்கன்னு சொல்ல முடியாது. இதை வாசித்து, இதை தியானித்து, இதில் சொல்லியிருக்கிற காரியங்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். சமணமனமன பர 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 பரபோ ஓ ரீகா பாபா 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 பாபா. நான் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தில் காண்பித்து கொடுத்தேன் இல்லையா? அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய காரியங்களை பார்க்க முடியும். 2ஆம் வசனம் சொல்லுகிறது, இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அநேக வார்த்தைகள் இவையெல்லாம் நாம் வாழ்க்கையிலே வழி நடத்துவதற்கு தேவையான காரியங்களை தான் நமக்கு போதித்து காட்டுகின்றன. நாம் எப்படியாக அந்த வேத வசனங்களை வாசித்து மூடிவிடுகின்றோமா, இல்ல வாசித்து அதை தியானித்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை என்று அதை எடுக்கின்றோமா? சமண மன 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 பர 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 பரபோ. 7ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அநேக வேத வார்த்தைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகளை நாம் புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது சமண மன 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 பர பரபோ கவன மன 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 பர பர பரபோ. இன்னொரு வெர்ஷன்ல ERV வெர்ஷன்ல வாசிக்கின்றேன். இந்த ஞான வார்த்தைகள் ஜனங்களுக்கு தங்களுடைய மனம் நேர்மையான வழியில் செல்ல போதிக்கும். ஜனங்கள் நேர்மையோடும் நியாயத்தோடும் நல்லவர்களாகவும் தங்கள் புத்தியை சரியான வழியிலே செலுத்த இந்த ஞான வார்த்தைகள் போதிக்கும். எனக்கு அருமையான தேவச்சனமே, அநேக வேத வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைதான் ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுதலாம் என்னங்க? இந்த வேத வசனங்களை கை கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதுதான் நாம் நமக்கு தேவையான ஞானத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு காரியத்தின் ஞானமாய் நமக்கு அது இருந்து நம்மளோடு கூட நம்மை வழி நடத்துகின்றதா இருக்கின்றது. 7ஆம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, ஒருவன் செய்ய வேண்டிய முதலாவது காரியம் கர்த்தருக்கு கனம் செலுத்துவதையும் அவருக்கு கீழ்ப்படிவதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது உண்மையான ஞானத்தை பெற வழிநடத்தும். தீய ஜனங்கள் உண்மையான ஒழுக்கத்தையும் ஞானத்தையும் வெறுக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்துல உள்ளவங்க அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள விரும்பாதனால தான் இந்த வேதத்தை குறித்து அவர்கள் தியானிக்க நேரத்தை கொடுப்பதில்லை. நாம் எப்படி இருக்கின்றோம்? நல்ல ஜனங்களாக அவருடைய வழியிலே நடக்க இருக்கிறோம்னு சொன்னா இந்த வேத வசனத்தின் வழி நமக்குள்ள இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வசனம் சொல்லுகிறது, என் மகனே, உன் தந்தை உன்னை திருத்தும் போது கீழ்ப்படிய வேண்டும். நீ உன் தாயின் போதனைகளை தள்ளிவிட வேண்டாம். உனது தாயும் தந்தையும் சொல்லுகிற வார்த்தைகள் உன் தலைக்கு அலங்காரமான கிரீடமாயிருக்கும். அவை உன் கழுத்துக்கு அழகான மாலையாக இருக்கும். எனக்கு அருமையான தேவச்சனமே, இது சின்ன பிள்ளைங்களுக்கு இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு பெற்றோர் உண்டல்லவா? நமக்கு அந்த ஆவிக்குரிய தகப்பன் உண்டல்லவா? அவர் சொல்லியிருக்கின்ற வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவர் நம்மை திருத்தும் போது அந்த வார்த்தைகளை தள்ளிவிடாதிருக்க வேண்டும். ஒருவேளை இந்த வார்த்தையை சின்ன பிள்ளைங்க இல்ல ஸ்கூல் படிக்கிறவங்க, வாலிப பிள்ளைங்க கேட்டுட்டு இருப்பீங்கன்னா பெற்றோர் சொல்வதற்கு முதல்ல கீழ்ப்படியுங்க. என்ன சொல்றாங்க, எதுக்கு இப்படி சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை. அவர்கள் என்ன சொன்னாலும் நமது நன்மைக்கு தான் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி அதற்கு கீழ்ப்படிய உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். பெற்றோருக்கு கீழ்ப்படிவது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த வேதத்தின் வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் அது என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்கள் தலைக்கு அலங்காரமான கிரீடமாயிருக்கும், உன் கழுத்துக்கு அழகான மாலையாக விளங்கும். சில காரியங்களை நம்ம விரும்பி போட்டுக்குவோம் இல்லையா? சில ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், சில ஆர்னமெண்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வாட்சை எடுத்துக்கோங்களேன். நம்ம கைகளில் போட்டிருக்கிற சில காரியங்கள் நம்மளை அழகுபடுத்துவதற்கென நாம் போட்டுக்கொண்டிருக்கிற சில காரியங்களை விரும்பி நம்ம போட்டிருப்போம். எதனால? நமக்கு பிடிச்சிருக்கும், அடுத்து நம்மை அலங்கரித்து கொள்ள நாம் விரும்புகின்றோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இதெல்லாம் அழிந்து போகின்ற ஒரு காரியம்தான். அதற்கே நாம் இவ்வளவு விருப்பமாயிருப்போம்னு சொன்னா, அழியாத அவருடைய வார்த்தைகளை நம்முடைய தலையிலேயும் கழுத்திலேயும் நம்முடைய கரங்களிலேயும் அணிந்து கொள்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வாசித்து அதை தியானிப்பது தான். சம நம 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 ரப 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 ரபோ சம நம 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 ரப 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 ரபோ கம நம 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 ரப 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 ரபோ. வசனங்களை தினமும் வாசித்து அவைகளின்படி நடக்கும் பொழுது அது எப்படி இருக்குதா? அலங்காரமான கிரீடமாயிருக்கிறதா, அது கழுத்துக்கு அழகான மாலையாக விளங்குமா. எனக்கு அருமையான தேவச்சனம், இதை செய்வதற்கு மறக்காதீங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க.